பேரன்புடையீர் வணக்கம். புதுவையினுடைய வடபால் அமைந்திருக்கின்ற முத்தியால்பேட்டை நகரில் அழகாக அமைந்துள்ள தென்கலை சீனிவாச பெருமாள் திருக்கோவிலினுடைய வரலாற்றினை ஒரு சிறிய அளவிலே தங்களுக்கு அறிவிப்பதில் பெருமைப்படுகின்றோம். இத்திருக்கோவிலினுடைய அர்ச்சகராக பணியாற்றுகின்ற க. கோசகன் பட்டாச்சாரியார், திருப்பதியில் இருக்கின்ற எம்பெருமான் நம்முடைய புதுவை நகரிலும் எழுந்துள்ள வேண்டும் என்கின்ற சிறப்புறு எண்ணத்தினாலே சற்றேறக்குறைய 200 ஆண்டுகளுக்கு முன்னர் 1879 சிறிய கோவிலாக வடிவமைத்தார்கள். அதற்கு முன்பாகவே உற்சவர் முதலானவர்களை எல்லாம் இங்கே பிரதிஷ்டிப்பித்து கோவிலை அமைத்தார்கள். எனவே 200 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான திருக்கோவிலாக இத்திருக்கோவில் வழங்குகிறது. முன்பாக மிகப்பெரிய ராஜகோபுரம் சில ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டு மகா சம்போஷம் நடைபெற்றது. கிழக்கே சீனிவாச பெருமாள் திருப்பதியில் எழுந்தருளியிருக்கின்ற திருவேங்கடமுடையானைப் போலவே அழகான வடிவத்தோடே கூட அருள்காட்சி தருகின்றார். பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் மாம் ஏகம் சரணம் பிரஜ என்கின்ற கீதையினுடைய வாக்கிற்கிணங்க அருள் தருகின்ற, வேண்டியவருக்கு வேண்டியெல்லாம் தருகின்ற திருப்பதி திருவேங்கடமுடையானைப் போலவே நமக்கு காட்சி தருகின்றார். பெருமாள் சந்நிதியினுடைய வலப்புறமாக அலர்மேல் மங்கை தாயார் மிக அழகாக திருச்சானூரில் எழுந்தருளியிருப்பது போலவே உற்சவர் பத்மாவதியினுடைய கூட மிக அழகாக சேவை தருகின்றார். கமலவாசினி என்றும் சொல்லும்படியாக, செங்கமல திருமகள் என்றும் போற்றும்படியாக, பத்மாவனஸ்திதாம் என்றும் புகழும்படியாக அழகுமிக திருக்கோலத்திலே பத்மாவதி தாயார் இங்கே தரிசனம் தருகின்றார். இத்தாயாருக்கு பின்புறமாக நம்முடைய வைணவ ஆலயங்களிலே முதல் கோவிலாக போற்றப்படுகின்ற பூலோக வைகுண்டம் என்றும் ஏற்றம் பெறுகின்ற திரு அரங்கநாதரை இங்கே எழுந்தருள பண்ண வேண்டும் என்கின்ற பெரியவர்களுடைய சிந்தனைக்கு இணங்க திரு அரங்கநாதர் ஸ்ரீதேவி பூமிதேவி தாயாருடனே கூட விபீஷண ஆழ்வான் நாபி கமலத்திலே பிரம்மாவோட கூட அழகிய திருக்கோலத்தில் மேற்கு நோக்கி அமர்ந்திருக்கின்றார். அரங்கநாதருக்கு அடுத்தாற் போலே சிங்கப்பிரானாக, தெள்ளிய சிங்கமாக, அழகிய சிங்கமாக, மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கமாக, லக்ஷ்மி நரசிம்மனாக மேற்கு நோக்கி திருவேங்கடமுடையான் சன்னதிக்கு பின்புறத்திலே மிக அழகான திருக்கண்களை உடையவராக நெடிய திருக்கோலத்திலே கூட வீற்றிருக்கின்ற திருக்கோலத்தினராக அழகிய சிங்கர் காட்சி தருகின்றார். இத்திருக்கோவிலுடைய சிறப்பு என்னவென்றால், நின்ற திருக்கோலத்தில் திருவேங்கடமுடையான், கிடந்த திருக்கோலத்திலே அரங்கநாதர், இருந்த திருக்கோலத்திலே லட்சுமி நரசிம்மன் என்று மூன்று திருவரங்களில் எம்பெருமான் நின்றவாறும் கிடந்தவாறும் இருந்தவாறுமாக இருந்து நமக்கு தரிசனம் தருகின்றார்கள். அப்படியே நாம் பலமாக வருகின்ற பொழுது ஆண்டாள் சன்னதியில் சூடி கொடுத்த சுடற்கொடியாக ஆண்டாள் அழகிய திருப்பாவை அருள் தந்தவளாக நமக்கு எழிலுற காட்சி தருகின்றார். ஆண்டாள் சன்னதிக்கு முன்பாக அழகிய ராமச்சந்திர பெருமான், ராமன், சீதை, லக்ஷ்மணன் முதலானவர்களுடைய கூட தெற்கு நோக்கி அழகிய தனிச்சன்னதியிலே வீற்றிருக்கின்றார். அதற்கடுத்தாற் போலே ஆழ்வார்கள் சந்நிதியிலே விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், ராமானுஷர் முதலான ஆழ்வார் ஆச்சாரியர்கள் தனி கோலத்திலே வீற்றிருக்கிறார்கள். மறுபடியும் திருமுன்பாக வந்தால் கருடாழ்வார் மிகப்பெரிய அழகான திருக்கோலத்துடைய கூட துவாரபாலகருக்கு முன்பே திருவேங்கடமுடையான் எப்படி திருமலையில் எழுந்தருளியிருக்கிறாரோ அதே போலவே அந்த சந்நிதியினுடைய வடிவில் இத்திருக்கோவிலில் அமர்ந்திருப்பதனை நாம் காண முடியும். பிராகாரத்தினுடைய தெற்கு பிராகாரத்திலே முதலிய கிருஷ்ணன் சந்நிதியாக பாண்டுரங்கனும், அதற்கு அடுத்தாற் போலே வேண்டிய வேலைகளெல்லாம் தருகின்ற சக்கரத்தாழ்வார் சுதர்சன மூர்த்தியாக, அதனுடைய பின்புறத்திலே யோக நரசிம்மனாகவும் 16 திருக்கரங்களோட கூட அற்புதமாக காட்சியளிக்கின்றார். அவருக்கு முன்பாக மணவாள மாமுனிகள் இத்திருக்கோவிலுடைய ஆச்சாரிய முதலாவதாக இருக்கின்ற அடியவராக இருக்கின்ற பேரருளுக்கு இலக்காக இருக்கின்ற நம்முடைய வைணவ சமயத்தினுடைய காட்டுகின்ற முதல் பொருளாக இருக்கின்ற ஸ்ரீ மணவாள மாமுனிகள் மிகப்பெரிய அழகான திருக்கோலத்திலே தனிச்சன்னதியில் வீற்றிருக்கின்றார். அதற்கு முன்பாக சிறிய திருவடி என்று போற்றப்படுகின்ற ஆஞ்சநேய சுவாமியினுடைய சந்நிதியும் அழகாக இங்கே விளங்குகிறது. இத்திருக்கோவிலுடைய கொடிமரத்தோடே கூட அழகிய எல்லா விமானங்களோட கூட திருச்சுற்றில் எல்லா சந்நிதிகளும் ஏகாதசி மண்டபம் முதலானவைகளும் பழம்பெரும் அமைப்பில் இத்திருக்கோவில் இன்று வரை பொலிவுடனே விளங்குகிறது. இத்திருக்கோவிலில் சித்திரை மாதம் ராமநவமி எம்பெருமானார் உற்சவம், வைகாசி மாதம் நம்மாழ்வார் உற்சவம், ஆடி மாதம் ஆண்டாள் உற்சவம், ஆவணி மாதம் ஸ்ரீ ஜெயந்தி முதலான உற்சவங்களும், புரட்டாசி மாதம் 30 நாளுமே சனிக்கிழமை உட்பட 30 நாட்களும் நவராத்திரி முதலான வைபவங்களும், ஐப்பசி மாதம் பவித்ரோத்சவமும், கார்த்திகை மாதம் தீப திருவிழாவும், மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி அத்தியன உற்சவம் முதலான மிகச்சிறப்பான 30 நாள் உற்சவங்களும், தை மாதம் பிரம்மோற்சவம் என்று சொல்லப்படுகின்ற தை பெருந்திருவிழாவும், மாசி மாதம் மாசி கடலோடுகின்ற தீர்த்தவாரி உற்சவமும், பங்குனி மாதம் பெருமாள் தாயாருக்காக திருக்கல்யாண உற்சவமாக 12 மாதங்களும் திருவிழா கொண்டிருக்கின்ற இத்திருக்கோவிலுடைய பெருமையை நாம் எல்லாம் அறிந்து இத்திருக்கோவிலில் வந்து தரிசித்து எம்பெருமானுடைய திருவருளுக்கு இலக்கமாறு பிரார்த்திக்கின்றோம். இத்திருக்கோவிலுடைய தனிச்சிறப்பு என்னவென்றால், அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே என்ற ஆழ்வாருடைய திருவாக்கிற்கு இணங்க திருவேங்கடமுடையானிடம் செய்கின்ற பிரார்த்தனைகளை எல்லாம் நாம் அங்கே சென்று செய்ய முடியாத இருக்கின்ற காலத்தில் அருகில் இருக்கின்ற திவ்ய தேசமாக விளங்குகின்ற திருவயிந்தை தேவநாத பெருமாளிடம் சென்று அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொள்ளலாம் என்கின்ற மரபு நம்முடைய முன்னோர்களாலே இன்று வரையில் பின்பற்றப்பட்டு வருகிறது. அதனோடே கூட நம்முடைய புதுவை மாநிலத்தில் அத்தகைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கு எம்பெருமான் இங்கே வழிகாட்டியாக இருக்கிறான். அதற்கு சாட்சியாக வேண்டுமென்றால் இங்கு இருக்கின்ற இந்நகரில் இருக்கின்ற பல மக்களும் திருவேந்திபுரத்தில் செய்ய முடியாத பிரார்த்தனைகளை கூட இங்கே செய்வதற்கு வந்து இருந்தார்கள், செய்கிறார்கள் என்பதனை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஏனென்றால் கலௌ வேங்கடநாயகா, கலியுகத்திலே பிரத்யக்ஷமான தெய்வம் ஸ்ரீனிவாச பெருமாள். அந்த ஸ்ரீனிவாச பெருமாள் பிரத்யக்ஷமாக இங்கே பக்கத்தில் அலர்மேல் மங்கை தாயாரோடே கூட வீற்றிருக்கின்ற காரணத்தினால் வேண்டியவைகளையெல்லாம் வேண்டுவோருக்கு தருகின்ற அருள் படைத்தவன் நேராக இருக்கின்றான். ஆதலினால் இங்கே பலரும் அந்த பிரார்த்தனைகளை, அதாவது திருப்பதியில் செய்ய முடியாத பிரார்த்தனைகளை திருவஹீந்திபுரத்தில் செய்கிறார்கள். அங்கும் செய்ய முடியாத பிரார்த்தனைகளை இங்கே வந்து முத்தியால்பேட்டை சீனிவாச பெருமாள் ஆலயத்திலே செய்வதனை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். அது உண்மையாகவே இருக்கிறது. ஆகவே நாமெல்லாம் நம்முடைய பிரார்த்தனைகளை எளியவர்க்கு இறங்குபவனாக இருக்கின்ற, ஏற்றம் தருபவனாக இருக்கின்ற இந்த எம்பெருமானுடைய திருவடிகளிலே நம்முடைய பிரார்த்தனைகளை எல்லாம் செலுத்தி எல்லா நலமும் பெறுவோமாக. இத்திருக்கோவிலினுடைய பல்வேறு பிரார்த்தனைகளை எல்லாம் நாம் விளக்கப் போகுமானால் அதுவே பெரிய நிகழ்ச்சியாக ஆகிவிடும். ஆனாலும் கூட குறிப்பாக தங்களுக்கு தெரிவிக்கின்றோம். எப்படி திருப்பதி எம்பெருமானுக்கு ஏழுமலையானுக்கு என்னென்ன பிரார்த்தனைகளை எல்லாம் நாம் செய்கின்றோமோ அவைகளையெல்லாம் இங்கே இந்த எம்பெருமான் நிறைவேற்றி தருகின்றான் என்பது கண்கூடு. ஏனென்றால் எவ்வளவோ மக்கள் இங்கு வந்து எம்பெருமானம் பிரார்த்தித்து கொண்டு திருப்பதியைப் போலவே தன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் செய்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் சில மரபினருக்கு இந்த எம்பெருமான் குல தெய்வமாகவும் இங்கே காட்சியிருக்கின்றார். ஆதலினால்தான் அந்த குலதெய்வ வழிபாடு உடைய எம்பெருமானை குலதெய்வமாக உடைய பெரியவர்கள் பலர் இத்திருக்கோவிலில் திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பி பிரார்த்தனையாக வந்து இந்த பெருமாள் தாயார் சந்தைக்கு நடுவிலே எழுந்தருளி தானே இருந்து அவர்களுக்கு முன்பாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையை வேண்டிக் கொண்டு அதை நிறைவேற்றும் முகத்தானே இங்கே பலரும் திருக்கல்யாணம் என்பதனை தன்னுடைய திருமணத்தோடை கூட நடத்தி காட்டுகிறார்கள், செய்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கே புண்ணிய கோடி விமானம் என்ற அழகான திருத்தேரில் எழுந்தருளி செய்து தன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். பலரும் இங்கு முடி காணிக்கை செலுத்துவதும் துலாபாரம் செய்வதும் அன்னதானம் செய்வதும் தன்னுடைய திருமண நாளிலும் தன்னுடைய பிறந்த நாளிலும் பிரார்த்தனைக்காக இங்கே வந்து இருந்து எம்பெருமானுக்கு பல்வேறு பிரார்த்தனைகளை செய்து முடிக்கிறார்கள். அதே போலவே நிருசிம்மனுடைய இடத்திலே பிரதட்சணம் செய்து தன்னுடைய தோஷங்களை எல்லாம் நீக்கிக் கொள்ளுகின்ற முகத்தானே பலரும் திருச்சுற்றுகளை பல்வேறு முறையில் சுற்றி எம்பெருமானுடைய திருவடியில் தன்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வேண்டும் முகத்தானே செய்து கொள்ளுகிறார்கள். ஆகவே இத்திருக்கோவிலில் திருமுடி காணிக்கை, அன்னதான காணிக்கை, அது மட்டுமல்லாமல் இங்கே தன்னுடைய திருமணம் முதலானவைகளை செய்து கொள்ள வேண்டும் என்றும் பலரும் பிரார்த்தித்து கொண்டு பல ஆயிரம் மக்கள் இதுவரையில் இங்கே தொடர்ந்து அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். வேண்டியவருக்கு வேண்டியவெல்லாம் தருகின்ற திருப்பதியாகவே இந்த திருக்கோவில் விளங்குகிறது என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அப்படிப்பட்ட இந்த எம்பெருமானை தரிசித்து எல்லா வளங்களையும் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றோம்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.